Hello friends, welcome to D K lifestyle. D K life ஸ்டைலில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான கல்யாண வீட்டு புடலங்காய் பருப்பு கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கல்யாண வீடுகளில் போனோம்னா இந்த மாதிரி பருப்பு கூட்டு வைப்பாங்க. இப்போ சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சப்பாத்தியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க, இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய கடலப்பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். இந்த கடலப்பருப்பு போட்டு செய்யும்போது டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய ரெண்டு பல் பூண்டையும் ஒரு தக்காளியும் சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வந்து குக்கரில் வந்து மூடி போட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் இல்லாட்டி மூணு விசில் வரட்டும். அந்தளவுக்கு வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளே நான் காயை வந்து நறுக்கி வச்சுருக்கேன். பாருங்கள், வெங்காயம் ஒரு வெங்காயத்தை எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் புடலங்காய் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு மிக்சி சாலில் வந்து தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் மட்டும்தான். அது அதோட மிளகு ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், சீரகமும் போட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், குக்கர் ஒரு சைடு நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் தேவையான அளவு தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய கடுகு உளுந்த பருப்பு, சீரகம் போட்டு நல்லா தாளிப்பு போட்டுடலாம். காரத்துக்கு எனக்கு கொஞ்சம் காரம் தேவைப்படும் என்பதற்காக நான் வந்து மிளகா தேய்ச்சி மிளகா போட்டிருக்கேன். நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் நான் நறுக்கி வச்சுக்கக்கூடிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டலாம். வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய பொடலங்காயும் போட்டு நல்லா வந்து வேக வச்சிடலாம். இந்த பொடலங்காவை கொஞ்சம் இது எண்ணெயிலே வதக்குங்க. அப்போ தான் வந்து சீக்கிரத்துலேயே வேகும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ இந்த இடத்துல இதுக்கு தேவையான மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பருப்புலையும் மஞ்சள் தூள் போட்டிருக்கோம், இதுலேயும் மஞ்சள் தூள் போட்டிருக்கோம். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த புடலங்காய் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா வந்து வேக வச்சு எடுத்துடலாம். மூடி போட்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், புடலங்காய் வந்து வேகுது. மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், புடலங்காய் வந்து நல்லா வெந்துடுச்சு. அதுக்கப்புறம் நான் வெந் வேந்து எடுத்து வச்சுக்கக்கூடிய பருப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளியும் பூண்டும் மசியாமல் இருக்குது. அதை வந்து இந்த கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விடலாம். பாருங்கள், நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இப்போது நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய தேங்காய் பேஸ்ட்டையும் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதாவது தேங்காயோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு மட்டும் இருக்கட்டும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்க்கலாம். இந்த இடத்துல நீங்கள் உப்பு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. சுவையான புடலங்காய் பருப்பு கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி தான் கல்யாண வீட்டில் வந்து வைப்பாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது இதில் சாதத்தோட ஒரு நெய் நெய் சேர்த்து இதை போட்டு கொடுத்தோம்னா குழந்தைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த முறை இதே மாதிரி ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பிடிக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், சப்பாத்திக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். ரச சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.